ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான Krishna Jayanti special sweet recipes எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம க ரொம்பவே முக்கியமான ஸ்வீட் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி இது எல்லாமே நம்ம செய்து வைக்கிற மாதிரி ஒரு ஸ்வீட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பால் கருப்பு எள்ளு எடுத்து நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து பொடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எந்த கப்பால் நம்ம வெ எள் எடுக்கிறோமோ அதே கப்பாலேயே வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டுட்டு ஒரு தடவை சுற்றி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக கிடச்சிரும். இது எல்லாத்தையும் மூணையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான எள்ளு உருண்டை நமக்கு ரெடி ஆயிருங்க. தேங்காய் வறுக்கும்போது மட்டும் நம்ம நல்லா ஈரப்பதம் இல்லாமல் பார்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எள்ளு உருண்டை நம்ம நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வெளியே வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான எள்ளு உருண்டை இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப்புக்கு ஒரு கப் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டான சுகர் சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஒரு ஈஸியான பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறேங்க. எந்த கப்பால் நீங்கள் எல்லாமே மாவு அளக்குறீங்களோ அதே கப்பாலேயே எல்லா பொருளுமே நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு ஒரு கப் எடுக்கிறேங்க. இப்போ இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம உருக்குன நெய்யோட கோட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌனில் நமக்கு வரணும். சிம் பண்ணியே நல்லா நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு கெட்டிப்பட்டு வற்று வந்துருச்சு. அந்த கோதுமை மாவோட வாசம்லாம் போய் அந்த நெய்யோட கலந்து கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு வாசமாக வருதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். வெல்லம் அரை கப் எடுத்திருக்கிறேன், துருவின வெல்லம். நம்ம சர்க்கரை சேர்க்குறதுக்கு பதிலாக வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே இந்த பர்ஃபி டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமாக. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எல்லாமே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கே கூட செஞ்சிடலாங்க காலையில். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபிஸ் தான் நான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியான பிறகு அல்வா மாதிரி வருங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபி நம்ம கட் பண்ணுறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதை நம்ம பீஸ் போட்டுடலாம். லேசாக நம்ம வெது வெதுப்பாக இருக்கும்போதே இந்த மாதிரி மேலே உங்களுக்கு பிடிச்சமான ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி வச்சுட்டோம்னா ஆறின பிறகு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுக்கிறோம். நல்லாவே ஆறிடுச்சு. சூப்பரான நமக்கு கோதுமை வச்சு ஒரு ஈஸியான பர்ஃபி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லைங்க, பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரான இருக்கும். இப்போ நமக்கு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம இதுக்கு ஒன்றும் பெருசாக எந்த பொருளும் போடலங்க. கோதுமை மாவு, வெல்லம், நெய் அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான பர்ஃபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்பெஷலான வேர்க்கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேங்க. வேர்க்கடலையை நல்லா நம்ம ஹீட் நல்லா அதில் வேர்க்கடலை சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா இப்போ நான் பச்சை கடலை தான் எடுத்துருக்கிறேன், வறுக்காத கடலை. நீங்கள் வறுத்த கடலை எடுத்திருந்தாலுமே ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது நல்லா மொறுமொறுப்பாக நல்லா இருக்கும். ஸோ வறுத்த கடலை வறுக்காத கடலை எதாக இருந்தாலும் ஒரு தடவை எடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பாதி இல்லாதனால நான் தேங்காவை துருவி எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் நாட்டு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை அதே ஒரு கப்போ எடுத்துக்கலாம். எந்த கல கப்பில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லாமே அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த மூணையும் நல்லா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாங்க, கொஞ்சம் நமக்கு திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அது. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு சூப்பரான வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளாக இது எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒன்று. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இதுவுமே நம்ம வெளியே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்குமே யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியாக. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஒரு உருண்டையை இந்த மாதிரி பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான வேர்க்கடலை உருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இப்போது அடுத்து நம்ம ரொம்பவே சூப்பரான சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு தாங்க எடுத்திருக்கிறேன்.
கருப்பு எள்ளை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு தான் சேர்த்துருக்குறேன் நான். மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் எடுத்து அதில் நம்ம சீடை செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சீடை. நம்ம நார்மலாக தேங்காய் பால் முறுக்கு சாப்பிட்றோம் இல்லையா, அதோட டேஸ்ட் மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சீடையை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சீடை போட்டால் வெடிக்கும் அந்த மாதிரிலாம் நம்ம பயப்படவே வேண்டாங்க. ரொம்ப ஷேப்பாக ரவுண்டாக உருட்டாமல் சும்மா லைட்டாக லைட்டாக அப்படியே உருட்டி உருட்டி போடுங்கங்க போதும். நமக்கு வெடிக்கும் அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். ஸோ மாவை தேங்காய் பால் ஊற்றியே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா ஷேப் வர்ற மாதிரி உருட்ட வேணாங்க. சும்மா லைட்டாக லைட்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டுடலாம். நீங்கள் நீல வாக்கில் வேணாலும் உருட்டுறதுனாலும் உருட்டலாம், இல்லை ரவுண்ட் ஷேப்பில் உருட்டுறதுனாலும் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த தேங்காய் பாலில் செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் இந்த டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஒரு கடாய் ஹீட் பண்ணி அதில் நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இந்த உருண்டைகளை ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொதல் ஒரு செட் போட்டு எடுத்துட்டேங்க. அடுத்தது போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி சிம் பண்ணியே வச்சு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம் பண்ணியே வச்சுட்டு எல்லாத்தையுமே போட்டுடுங்கங்க. சூப்பரான தேங்காய் பால் சீடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேங்காய் பால் ஊற்ற பிரியம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம தண்ணி விட்டே பிசைஞ்சிக்கலாங்க. இதே மாதிரி மெத்தடில் தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி மட்டும் விட்டு பிசைஞ்சுக்கோங்கங்க. வீட்டிலேயே நம்ம பயம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த சீடையை செய்யலாங்க. வெடிக்காது, செய்யாது, எந்த பிரச்சனையும் வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயப்படாமல் இந்த மாதிரி மெத்தடில் சீடை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பாருங்கள், கோல்டன் ப்ரௌனில் நமக்கு தேங்காய் பால் சீடை செடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே தான் நம்ம சிம் பண்ணி வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்தோன்னா சூப்பரான தேங்காய் பால் சீடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கும் நான் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேங்க. நம்ம நார்மலாக பச்சை தண்ணியில் கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சாஃப்டான ஒரு கன் கன்சிஸ்டன்சிக்கு மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ அந்த மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரவுண்டாகவும் உருட்டலாம், நம்ம நீல வாக்குலேயும் உருட்டி போட்டுடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. அதை நம்ம தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம உருண்டைகள் போடும்போது அதில் இந்த மாவை சேர்த்தோம் அப்படின்னா நல்லா நமக்கு திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மாவை எடுத்து வைக்கிறதுங்க.
இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் உருண்டை போ இப்போ உருட்டிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் தண்ணி நான் வச்சுட்டேன். நல்லாவே தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ அப்படியே நம்ம மொத்தமாக சேர்த்துடலாம். அது எல்லாமே நல்லா வெந்து வரும்போது நமக்கு தனித்தனியாக வந்துடும். ஸோ பயப்படாமல் நீங்கள் அப்படியே ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கிறதோட அப்படியே சேர்த்தலாம். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா வெந் வெந்து வரவும் அது நல்லா ஒன்றோட ஒன்று நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போது நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் இதோட சேர்த்துடலாம். இந்த மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா நமக்கு கொழுக்கட்டை நல்லா திக்னஸாக இருக்குங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தேங்காவும் ஏலக்காவும் நல்லா அரைச்சா நைஸ் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்தா நமக்கு எவ்வளோ தான் இனிப்பு போட்டோனாலும் ஒரு மாதிரி சலசலப்பாக இருக்கும். ஸோ தே தண்ணி பார்த்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வெல்லம் நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுட்டு உங் வெல்லம் அளவெல்லாம் எதுவும் இல்லைங்க. உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியாக வேணாலும் பார்த்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. வெல்லம் சேர்த்து செய்கிற மாதிரி டேஸ்ட்டு நமக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது பால் கொழுக்கட்டைக்கு இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்தே செய்யுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நமக்கு பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்ட வெல்லம் மட்டும் கரைஞ்சிருச்சு அப்படின்னா பால் கொழுக்கட்டை ஆட்டோமேட்டிக்காக அது திக்னஸ் ஆயிரும். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், சூப்பராக நல்லா பபிள்ஸ் வந்து கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து ரொம்பவே கரெக்டான ஸ்வீட்னஸோடு நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஸ்வீட்ஸ் எல்லாமே டக்கு டக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே ஈஸியாக செஞ்சிடலாங்க. சூப்பராக பால் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஈஸியான அல்வா தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துங்க, இல்லை வேண்டான்னா ட்ரை ஃப்ரூட்ஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்கங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி திராட்சை மட்டும் சேர்த்துட்டு நம்ம இந்த நெய்யில் பொரித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே போட்டு நல்லா சாப்பரில் போட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துருக்கிறேன். அதுலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவையும் நல்லா இந்த நெய்யில் நம்ம கோட் ஆகுற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். கடலை மாவோட பச்சை வாசம்லாம் நமக்கு போகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கெட்டிப்பட்டு வட் வந்துடும். இப்போ கலரே நமக்கு மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கப் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போது எந்த கப்பால் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா சுகர் எடுத்துருக்கிறேன். இது கரெக்டான ஸ்வீட்னஸ் இருந்தது. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றேகால் கப் அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. இது மீடியமான ஒரு ஸ்வீட்டாக இருந்த ஸ்வீட்னஸ் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. சுடு தண்ணி தான் நம்ம சேர்த்தணும், நம்ம பச்சை தண்ணி சேர்த்தக்கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்து வச்சுருந்து சுடு தண்ணி தான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த கடலை மாவு நல்லா வெந்து வருங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. ரெண்டு கப் அளவு ரெண்டு டம்ளர் பால் சேர்த்திக்கோங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. மொத்தம் நாலு டம்ளர். நம்ம ரவை கிளறும் போது பார்த்திங்கன்னா கேசரிக்கெல்லாம் மூணு டம்ளர் சேர்த்துவோம் தண்ணி. இது பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் அளவுக்கு சேர்த்தணுங்க. அப்போ தான் நமக்கு கடலை மாவு நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வித்தியாசமான கடலை மாவு அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது யாருக்குமே நீங்கள் கடலை மாவில் செஞ்சீங்கன்றது தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு செஞ்சுருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அல்வாவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ எப்போதுமே நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க அல்வா. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அல்வா கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ உங்களுக்கே தெரியுது பாருங்கள், அடியில் நமக்கு பேனில் ஒட்டாமல் நமக்கு சுருண்டு வருது. ஸோ இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போதும் ஒரே மாதிரி நம்ம கோதுமை மாவு இதை மாதிரி வச்சு அல்வா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த டைமுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே டைம் சமயம் இந்த அல்வா ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெ மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாமே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.